கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இப்ப கிட்டத்துல இப்ப கிட்டத்துல இந்த மாசத்துல கொழும்புல இந்த மைண்ட் ரிலாக்ஸேஷன், இந்த மனசை ஒரு நிம்மதியாக வைத்துக் கொள்றதுக்காக வேண்டி, ஸ்ட்ரெஸ் இல்லாம நாங்க எப்படி வாழலாம் என்பதற்காக ஒரு பெரிய ஒரு கிளப் ஒன்று நடந்துச்சு கொழும்புல. ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், யுவதிகள், முஸ்லிம் பெண்கள், மாற்று மத உறவுகள், மியூசிக் கருவிகளோடு ஆடல் பாடலோடு ஒரு ஏரியாவை தனியாக ஒதுக்கி அதுல மீடியாவுல அவங்க கொடுக்கிற அந்த மீடியாவுக்கு கொடுக்கிற செய்தி என்ன தெரியுமா? நாங்கள் இன்று மிக சந்தோஷமாக கவலைகள் மறந்து மனசுல உள்ள ஸ்ட்ரெஸ்ஸுகளெல்லாம் களைந்து நாங்கள் நிம்மதியாக பல இனத்தவர்கள், பல மதத்தவர்கள், பல கலாச்சாரம் உள்ளவர்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கட மனசுல உள்ள பாரங்களையும் கவலைகளையும் நாங்கள் மறந்து இன்றைய நாளில் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். இன்றைக்கு உலகத்தில் மனிதன் அமைதியை தேடி மதுவுக்கு பின்னால போறான், திரும்பி வாரான், அதுல அமைதி இல்லை என்பதை புரிந்து கொள்கிறான். பெண்ணுக்கு பின்னால போறான், அங்க போய் பார்க்கிறான், அதுல அமைதி இல்லை என்று திரும்பி வாரான். மனுஷன் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் மன நிம்மதி கிடைக்குமா, சந்தோஷமாக இருக்கலாமா என்று இறைவன் படைத்தவன் சொல்லுகிற இடத்தை விட்டு விட்டு உலகத்தில் பறந்து திரிகிறான். ஆனால் அல்லாஹு தாலா மன நிம்மதியை பற்றி, உங்களோட கல்புக்கு ஆறுதல் தருகிற விஷயங்களை பற்றி அல் குர்ஆனில் பேசுகிற போது மூன்று இடத்தில் அல்லாஹு தாலா பேசுகிறான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய கொஞ்சம் பேருக்கு உங்களுக்கு மன நிம்மதி என்னன்னு கேட்டால் தூங்குற நேரம் பாட்டு கேட்டுட்டு தூங்குறது, எழும்புற நேரம் பாட்டோடு எழும்புறது, மியூசிக் கேட்கிறது, இது எங்களுக்கு ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கிறது. இன்றைக்கு கொஞ்சம் பேர் நல்ல விஷயத்தை செஞ்சு இந்த மியூசிக்கையும் சேர்த்து ஹராத்தோடு இன்றைக்கு தன்னுடைய வருமானத்தை வைத்து கொண்டு போகிறவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். ஆனா நிம்மதியை கண்டது கிடையாது. முஸ்லிம் பெண்கள், முஸ்லிம் யுவதிகள், முஸ்லிம் இளைஞர்கள் ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் டான்ஸ் இஸ்காஃபை கட்டிக்கொண்டு ஃபர்தாவை போட்டுக்கொண்டு தொப்பிகளை அணிந்து கொண்டு இன்றைக்கு மன நிம்மதியை தேடி மார்க்கம் காட்டித்தராத இன்றைக்கு எத்தனையோ இடங்களில் நிம்மதியை துளைக்கிற அடிப்படையில் இன்னும் தன்னுடைய வாழ்வை தொலைத்துக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய உம்மத் இன்னும் நம்முடைய கண் முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா இந்த மனசுக்கு நிம்மதி, இது நம்ம வாழ்க்கையில உணர்ந்திருக்கிறோமான்னு யோசிங்க. இத்துணை காலமாக குர்ஆன் ஹதீதை படித்திருக்கிறேன், இறைவனோடு தொடர்பு வைத்திருக்கிறேன், பள்ளிவாசல்களோடு நெருக்கமாக இருக்கிறேன். இந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற இந்த செய்தி என்னுடைய வாழ்க்கையில் பல்லாயிரக்கணக்கான தடவைகள் காதுகளிலே நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற இந்த ஒரு உணர்வு பூர்வமான உள ரீதியான மகிழ்ச்சி தருகிற அமைதியை பெறுகிற இந்த செய்தி என்னாலும் என்னுடைய குடும்பத்தாலும் என்னுடைய பிள்ளைகளினாலும் நான் உணர்ந்திருக்கிறேனா என்பதை நீங்கள் யோசிங்கள். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செய்தியை சொல்லி ஆரம்பிக்கின்றேன். மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லா, ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே உள்ள ஒரு மாளிகையில், அல்லாஹ்வுடைய மாளிகையிலே உள்ள ஒரு மாளிகையில் ஒன்று சேர்ந்து யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி, அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி, வயத்ததாரஸ் வயத்ததாரசூனஹு ஃபீமா பைனஹும், அவர்களுக்குள் அதை படித்து அதை அவர்கள் ஆராய்ந்து அதை அவர்கள் விளங்கி அப்படி இருக்கிற நேரம் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்களுக்கு அமைதி இறங்குகிறது. அல்லாஹ்வுடைய அமைதி அவர்களுக்கு வருகிறது. வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. நான் கேட்கிறேன், இத்துணை வருஷமாக நம்முடைய வாழ்க்கையில் ஹொத்துபாக்களை நாங்கள் கேட்டு வருகிறோம், மஸ்ஜிதுகளில் அமர்ந்து வருகிறோம். இத்துணை வருஷமாக நாங்கள் பள்ளி வாசல்களில் உட்கார்ந்திருக்கிறோம், நல்ல செய்திகளை கேட்டு வருகிறோம். எங்கட மனசுல ஒரு சகீனத், ஒரு அமைதி, எங்கட மனசுல அல்லாஹ் எங்களுக்கு தருகிற அந்த அருள் நிறைந்த உள்ளத்தோடு திருப்திகரமான ஒரு மனிதனாக பள்ளியிலிருந்து வெளியேறி போகிறோமா? அல்லது பள்ளியில் இருப்பது, ஹதீதுகளை கேட்பது, குர்ஆனிய வசனங்களை கேட்பது உள்ளத்துக்கு பாரமாக இருக்கிறதா? யோசித்துக் கொள்ளுங்கள். அவர் அவர் அவரவரை யோசித்துக் கொள்ளுங்கள். நம்ம பள்ளியில இருக்கிற நேரம் ஆரம்ப காலங்கள்ல நம்மட வாப்பா வாப்பட வாப்பட காலங்கள்ல மார்க்கம் தெரியாத காலம், பள்ளிவாசல் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒன்று ஒரு பள்ளியுடைய விராண்டா, இன்னும் ஒன்று நடுப்பள்ளி, தொழுகிற பள்ளி. அதுலதான் என்ன செய்வாங்கன்னா எல்லாரும் அமர்ந்து தொழுதுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு சந்தோஷமாக கதைச்சிட்டு போவாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலும் பள்ளியில சஹாபாக்கள் தொழுதுட்டு ஜாகிலியா காலத்திலே உள்ள செய்திகளை எல்லாம் சொல்லி சிரித்து அந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு சஹாபாக்கள் இருந்து கலைந்து போன வரலாறு. ஆனா இன்றைக்கு எங்களுக்கு அப்படியான ஒரு சூழல் இல்லை. எல்லாரும் பிஸி, மஸ்ஜிதோடு நெருக்கமான உள்ளமாக நம்முடைய ullam இல்லை, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, பள்ளியில் இருக்கிற போது இந்த பண்பாடு, இந்த அமைதி, இந்த ரஹ்மத் என்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கிறதா என்பதை நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும். இங்கு இருக்கிற போது உங்களுக்கு என்ன தெரியுமா உணர்வு வரும்? ஒரு தட்ட தனிய ஒரு மையவாடிக்கு பக்கத்தால ஒன்றுமே இல்லை என்று சொன்னாலும் தாய் பாசத்தோடு பால் தருகிற போது பயத்தை ஏற்படுத்தியவுடன் அந்த பய உணர்வு வருந்தானே, அது மாதிரியாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற இந்த அமைதியை நம்ம ரசித்து ருசித்து வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய அருளை நாங்கள் அனுபவித்திருக்கிறோமா?
வஹஃபத்துஹுமுல் மலாயிகா. இப்ப உங்களையும் என்னையும் இந்த இடத்தில் கண்ணுக்கு தெரியாத நாம் ஈமான் கொண்டிருக்கிற, அதை மறுத்தால் முஸ்லிம் இல்லை என்று சொல்லுகிற, அதை மறுத்தால் காபிராகி விடுவான் என்று சொல்லுகிற அளவுக்கு எச்சரிக்கப்பட்ட வானவர்கள் இப்போது உங்களையும் என்னையும் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்களாம். இதை உணர்ந்தோமா சகோதர சகோதரிகளே? இப்ப நம்ம நம்மளை சுத்தி நமக்கு கண்ணுக்கு தெரியாத வானவர்கள் நம்பிக்கொண்டு நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சூனியத்தை நம்புகிற சமூகம், சூனியக்காரனை நம்புகிற சமூகம், சாஸ்திரக்காரனை நம்புகிற சமூகம், தனக்கு ஏதோ உடலில் யாரோ எதையோ செய்திருக்கிறார்கள் என்று உணர்கிற சமூகம், மார்க்கத்துக்கு முரணான நம்பிக்கைகளில் ஊறிப்போன சமூகம், மூட நம்பிக்கையில் பழகி போன சமூகம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இப்படிப்பட்ட இடங்களில் உட்காருகிற போது வானவர்கள் அல்லாஹ்வுடைய அருள் சக்கீனத் இறங்குவதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து அமர்ந்து நிம்மதி கண்டு மனரீதியாக திருப்திப்பட்டு இந்த உலகத்தில் வாழுகிற உறவுகளாக நானும் நீங்களும் இருக்கிறோமா என்பதை ஒரு கணம் மறந்துவிடக்கூடாது. வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தா. அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே உள்ள பார்லமன்ற உறுப்பினர், சபாநாயகர், அதே போன்று இந்த உலகத்திலே உள்ள அமைச்சர்மார்கள், அதே போன்று ஜனாதிபதி, இவர்கள் எல்லாவற்றையும் சிறந்த உயர்ந்த வானவர்களிடத்தில் என்னையும் உங்களையும் பத்தி அல்லாஹ் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த நிமிடத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உயர்ந்த வானவர்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சகோதர சகோதரிகளை மறந்து விடாதீர்கள். இது உள்ளத்தோடு உள்ள, ஈமானோடு உள்ள, எங்களுடைய உள்ளத்தில் ஆணி வேறு அக்கு வேறாக பதிவு செய்யப்பட வேண்டிய, ஆழமாக ரசித்து ருசித்து உணர்வு கொள்ள வேண்டிய மிக பிரதானமான செய்தி.